இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, ஒருவர் எல்லா விஷயத்திலும் சிறப்பாக செயல்படணும்னா என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றணும், அதை பற்றி தான் ஒரு சிறப்பு தொகுப்பை இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். எல்லா விஷயங்களிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். பள்ளி காலத்துல படிப்பில் முதலிடம் பிடிக்கணும், விளையாட்டுல சாம்பியனா இருக்கணும், கலை இசை எல்லா துறையிலும் திறமைசாலியாக இருக்க வேண்டும் என்று பலருக்கும் பல கனவுகள் இருக்கும். தன்னம்பிக்கை என்பது எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற செய்யும் ஒரு அவசியமான ஒன்று. அந்த தன்னம்பிக்கை இருந்தாலே எல்லா சவால்களையும் நம்ம தைரியமாக எதிர்கொள்ளலாம். எந்த துறையாக இருந்தாலும் அதில் சிறந்து விளங்க தொடர்ச்சியான பயிற்சி அவசியம். தினமும் சிறிது நேரம் ஒதுக்கி அதை பயிற்சி செய்வதன் மூலம் நம்முடைய திறமைகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேர்மறையான சிந்தனைகள் இருக்கணும். அதுதான் நம்முடைய வெற்றியினுடைய பாதைக்கு எடுத்துக்கொண்டு செல்லும். எல்லா விஷயங்களும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அதுக்காக நம்மளுடைய மனநிலை, உடல்நிலையெல்லாம் கெடுத்து கொள்ளக்கூடாது.